அரியலூர் மக்களே இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இருக்க ஆசியாவிலேயே உயரமான வெண்கல மாதாசிலையை பத்தியும் வீரவாமணி கட்டப்பட்ட அடக்கில அன்னை தேவாலயத்தை பத்தி தான் பார்க்க போறோம் அரியலூர் மாவட்டம் திருமானூர் பக்கத்துல இருக்க ஊர் தான் ஏலாக்குறிச்சி இந்த ஊர்ல தான் ஆசியாவிலேயே உயரமான ஐம்பத்தி அடி வெண்கல மாதாசில இருக்கு ஏலாக்குறிச்சி இந்த ஊரோட பழைய பேர் பாத்தீங்கன்னா திருக்காவலூர் இந்த பேரை யாரு வச்சானா தெய்வத்துக்கு திருக்காவல் மிகுந்த இடம்னு வீரவாமணியூர் தான் இந்த ஊருக்கு இப்படிப்பட்ட பெயரை வச்சாரு பதினெட்டாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல வந்து நிறைய கிறிஸ்துவர்கள் வாழ்ந்து வராங்க அங்க

பிளவி அப்படின்ற கட்டிமலை தடவுறாரு அதுக்கப்புறம் அவர் ஏழு வருஷமா அவதிப்பட்ட ராஜ பிளவி சரியாயிடுது அதுக்கு நன்றி அவர் என்ன பண்றாருன்னா வீரமாமணிகளால் கட்டப்பட்ட அந்த அடைக்கல மாதா கோயிலுக்கு நூத்தி ஏக்கர் நிலத்தை காணிக்கையா கொடுக்கிறாரு அந்த சிற்றரசர் கொடுத்த காணிக்கைக்காக இன்னைக்கு ஏழா குறிச்சியில அவருக்கான ஒரு கல்வெட்டு இருக்கு வீரமாமணி இவர் ஏழா குறிச்சியில் தங்கியிருக்கும் பொழுதுதான் திருக்காவலூர் கழகம் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற நூலை உருவாக்குறாரு இவ்வளவு பெருமையில கொண்ட ஏழா குறிச்சி ஆலயம் நம்ம அரியூர் மாவட்டத்தில்